வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. பிரம்ம விருட்சத்தினுடைய பெருமையை பேசிக்கொண்டிருக்கிறோம். தினம் ஒரு சித்த மருத்துவ செய்தியிலே அந்த பிரம்ம விருட்சம் எப்படி பயன்படுகிறது என்பதை பார்த்தோம். முருங்கை இலை, முருங்கைப்பூ, இந்த மொத்த மரமும் ஆண்களுக்கு துணையான மரம் இல்லையா? அதனால் அதில் முருங்கை வித்து, அது தவறான பழக்க வழக்கங்களாலும் முறையற்ற வாழ்க்கையினாலும் விந்து சக்தி சீனித்து போய்விட்டால் விந்தினுடைய உற்பத்தி குறைந்து போய் வெறும் புரஸ்தகோல சுரப்பு மட்டும் நீர்த்த நீர் போல வரும். அவர்களால் நீடித்த உடல் உறவுக்கு வாய்ப்பில்லை. அந்த விந்தை தடிப்பிக்க வேண்டுமென்றால் அதற்கு என்ன கையாள வேண்டும்? நீரான விந்துவுமே நிச்சயமாய் கட்டி விடும், நீரான விந்துவுமே நிச்சயமாய் கட்டி விடும், சீரான மேனி செழிப்பாகும். நீரான விந்துவுமே நிச்சயமாய் கட்டிவிடும், சீரான மேனி செழிப்பாகும். நேராக நெருங்க மலர் சூடு நீண்ட குழன் மாதே முருங்கை விதையை மொழி. நெருங்க மலர் சூடும் நீண்ட குழல் மாதே. அன்னைக்கு நீண்ட குழலோடு மாதர்கள் இருந்தார்கள். அதிலே நெருக்கமாக மலரை சூடினார்கள். அந்த அழகான முகத்தோடு நீண்ட குழலோடு நெருங்க மலரோடு இருந்த அவர்கள் முருங்கை விதையை மொழியச் சொன்னார்கள். எதற்கு? நீரான விந்து நிச்சயமாய் கட்டிவிடும். விந்து தளர்ந்து விட்டு அதனுடைய தடிப்புத்தன்மை குறைந்து போய்விட்டால் உடல் தளர்ந்து போய்விடும். அவன் முகத்திலே பொலிவும் பூரிப்பும் இருக்காது. எதையோ பறிகொடுத்தவன் போல சோர்ந்து விடுவான். அந்த முகத்தில் பொலிவூட்டம் எப்போ? அவனுடைய விந்து நன்றாக கெட்டியானால். அதை கெட்டிப்படுத்துவது எது? Production of more spermatozoa. When there is only prostate secretion, the semen will be dilute. The presence of spermatozoa only make the semen thicker. அறிந்திருந்தார்கள். நீரான விந்துவுமே நிச்சயமாய் கட்டிவிடும், சீரான மேனி செழிப்பாகும். உடல் பொலிவுறும், ஆரோக்கியமுறும், தாம்பத்திய பலம் மிகும். அதற்கு என்ன செய்யணும்? முருங்கை விதை விற்கிறது, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த முருங்கை விதை எடுத்து உடைத்தால் உள்ளே வித்து இருக்கும். முருங்கை வித்து பருப்பு. அந்த முருங்கை பருப்பை சேகரித்து அதை ஒரு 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 அரை கிலோ முருங்கை விதை என்று வைத்துக் கொள்ளுங்கள், முருங்கை பருப்பு. அந்த முருங்கை பருப்பிலே ஒரு தேக்கரண்டி பசு நெய்யை விட்டு அப்படியே பிசைய வேண்டும். அது மேலே அந்த நெய் பூசிக்கொள்ள வேண்டும். இது ஒன்றும் நெய்யை நெய்யில் போட்டு வறுக்கிறது இல்லை, அப்படியே பூசி நெய்யை மெருகேற்றி அதை வாணலிலே போட்டு லேசாக வறுத்து, தீயை விட்டு விடக்கூடாது, சிறு தீயாக வறுத்து இந்த நெய் சேர்ந்தால் அதற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. இது பின்னால் தேரையர் ஒரு பாட்டில் சொல்வார். அதை வறுத்து எடுத்து அதை நன்றாக அரைத்து சூரணமாக செய்து வைத்துக்கொண்டு பாலில் சேர்த்து பசும்பாலில் அன்றாடம் இரவு படுக்கைக்கு போக முன்னால் ஒவ்வொரு தேக்கரண்டி அளவுக்கு அந்த முருங்கை விதையை சூரணத்தை பாலிலே கலந்து சாப்பிட்டு கொண்டு வந்தால் நீரான விந்துவுமே நிச்சயமாய் கட்டிவிடும். சில இடங்களில் அழுத்தம் கொடுப்பதற்கு சித்தர்கள் உண்மையாய், நிச்சயமாய், மெய்யாய் என்றெல்லாம் சொல்லுவார்கள். எனக்கு தெரிந்து சத்தியமாய் என்று உறுதி பண்ணுவார்கள். அப்படி நிச்சயமாய் கட்டிவிடும், ஐயப்பட வேண்டாம் என்று அந்த முருங்கை பருப்பை, முருங்கை வித்தினுடைய பண்பை தேரையர் அவர்கள் சொல்லுகிறார். இப்படி கையாண்டு நல்ல இனிமையான தாம்பத்திய வாழ்க்கையை தமிழ் கூறும் நல்லுலகம் அனுபவிக்கட்டும். நன்றி, வணக்கம்.